ஆத்தூர் கிராமத்துல ராஜிங்கிறவங்களுக்கும் கபிலங்கிறவங்களுக்கும் ரெண்டு பேத்துக்கும் திருமணம் ஆச்சு. திருமணம் ஆகி 10 நாள்லயே ராஜிக்கு அந்த இடமே பிடிக்கல. ஏன்னா அவங்க எல்லாருமே ரொம்ப அசைவம் சாப்பிடுவாங்க. ராஜிக்கு அசைவனாலே சுத்தமா பிடிக்காது. அவ சின்ன வயசுல இருந்து அது எதுவுமே சாப்பிடாம வளர்ந்தவ. ராஜி அசைவம் சாப்பிட மாட்டாங்கிறது அவங்க குடும்பத்துல இருக்க யாருக்கும் தெரியாது.
ஏன்டா இப்ப தானே கல்யாணம் ஆயிருக்குது, அவளை எங்கிட்டாச்சும் கூட்டிட்டு போய் பிரியாணி கிரியாணியை வாங்கி கொடுக்க வேண்டியதானே? அதுக்குள்ள நீ வேலைக்கு போகணுமாடா? புதுசா கல்யாணம் ஆன பொண்டாட்டிய 4 இடத்துக்கு கூட்டு போனா தானே அவன் மனசு நிம்மதியா இருக்கும்.
அம்மா, நான் அதுக்காக சொல்லலம்மா. 2-3 நாள் கடையை சாத்தி வச்சிட்டோம்னா அப்புறம் வர கஸ்டமர்லாம் அடுத்த கடைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் திரும்பவும் கஸ்டமரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும் பார்த்துக்கோ. ராஜி, வர்றப்ப உனக்கு பிரியாணி வாங்கிட்டு வரேன் என்ன?
எனக்கு அதெல்லாம் வேணாங்க. நீங்கள் எப்பவும் போலவே இருங்க. எனக்கு பிரியாணிலாம் வேணாங்க. நான் வீட்டில் செய்கிற சாப்பாடே சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் கிளம்புங்க. கபிலனும் அவரோட வேலையை பார்த்துட்டு கிளம்புனாரு. கபிலன் சொந்தமா அசைவ கடையை போட்டிருந்தாரு. அங்க மட்டன் 65 குடல்னு நிறைய வச்சிருப்பாரு.
என்னப்பா கபிலா, புதுசா கல்யாணம் ஆயிருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதுக்குள்ள வேலைக்கு வந்துட்டா எப்படி? பொண்டாட்டியை 4 இடத்துக்கு கூட்டிட்டு போக வேண்டியதானே? அவங்க மனசும் நிம்மதியா இருக்கும்ல. அட இல்லப்பா, ஏற்கனவே கடைக்கு 4-5 நாள் லீவ் விட்டுட்டேன். இதுக்கு மேலே விட்டா வர கஸ்டமர்லாம் வேற கடைக்கு போயிடுவாங்க. அதனாலதான் கடையை திறந்துட்டேன்ப்பா. சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, போட்டு தரேன்.
சரிப்பா, எனக்கு ஒரு மட்டன் 65 மட்டும் போடு. சாப்பிட்டுட்டு நானும் வேலைக்கு கிளம்புறேன்.
அந்த கபிலனும் அவருக்கு மட்டன் 65 போட்டு கொடுத்தாரு.
இதை பாருமா, 4-5 நாளா அந்த காய் இந்த காயும் தின்னு நாக்கே செத்து போச்சு. அதனால நல்லா அசைவ உணவாக சமைச்சு வை. இன்னைக்கு அது நல்லா திருப்தியாக சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியாக தூக்கம் வரும். என்ன, நல்லா அசைவ சாப்பாடாக சமைச்சு வை. சிக்கனு மட்டனு அந்த மாதிரி சமைச்சு வைக்கன்னு. நான் தூங்குறேன் கொஞ்ச நேரம். என்ன?
அப்படியாங்க அத்தை. சரிங்க அத்தை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் அசைவ சாப்பாடே சமைச்சு வைக்கிறேன் அத்தை. அவங்க அத்தையும் சமைச்சு வைன்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவளோட மருமக அசைவ சமைக்காம சைவ சாப்பாடை சமைச்சு வச்சு எழுப்பிக்கிட்டு இருந்தா. அத்தை அத்தை, சமைச்சிட்டேன் அத்தை, எந்திரிக்கிறீங்களா?
ஏமா, உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? நல்லா அசைவ சாப்பாடா சமைச்சு வைன்னு சொன்னா நீ இப்படி சைவ சாப்பாடை சமைச்சு வச்சிருக்கிற. 4-5 நாளா தின்னு தின்னு நாக்கே செத்து போச்சுமா. எனக்கு சைவ சாப்பாடு இல்லைன்னா தூக்கமே வராது. உன்னோட புருஷனும் அப்படிதான் பாத்துக்க. அவனுக்கு அசைவனா உயிருப்பா.
அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் இதை சாப்பிடுங்க அத்தை. நாளைக்கு வேணா நான் அந்த மாதிரி சமைச்சு தரேனே. இன்னைக்கு உடம்பு சரியில்லை அத்தை. இந்த சாம்பாரையும் பீன்ஸ் பொரியலும் பண்ணி வச்சிருக்கிறேன், நல்லா இருக்கும் அத்தை. இதே சாப்பிடுங்க என்ன, நான் நாளைக்கு செஞ்சு தரேன்.
என்னம்மா பொண்ணு நீ, நான் ஒன்று சொன்னா நீ ஒன்று செய்கிற. சரி விடு, இன்னைக்கு இதை தான் கிடச்சதுன்னு சாப்பிட்டுக்க வேண்டியதான். சரி சரி, நீயும் சாப்பிடு.
அவங்க மாமியாரும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த சாப்பாடை சாப்பிட்டாங்க.
இந்த பாருமா, போய் உன் புருஷனுக்கு சாப்பாடை கொடுத்துட்டு வா. அவன் பசியில இருப்பான் பாவம். ஏதாவது அசைவம் சமைச்சு கொண்டு வருவேன்னு நினச்சிருப்பியான். இந்த சாம்பாரை கொண்டு போய் கொடுத்தா மூஞ்சி முகத்தி காட்ட போறான் பாரு. சரி, போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வரியா?
சரிங்க அத்தை, நான் இப்போவே கிளம்புறேன். அவ போகும்போதே ஒரு மாஸ்கை போட்டுட்டு கிளம்புனா.
ஏன் கபிலா, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு கேள்விப்பட்டேன். என்ன உன்னைய மாதிரியே அசைவம் சாப்பிட்ற பொண்டாட்டியை பிடிச்சி வச்சிருக்கியா என்ன? இல்லை உன் பொண்டாட்டி சைவ சாப்பாடு தான் சாப்பிடுமா?
இல்ல இல்லம்மா, அவளும் கண்டிப்பா நல்லா அசைவம் சாப்பிடுவான்னு தான் நினைக்கிறேன். இன்ன வரைக்கும் நான் அவ்வளவா பார்த்ததில்ல, இனிமேல் பார்ப்பேன்ல.
அப்பா அவனோட மனைவி மாஸ்க் போட்டுட்டு வந்ததை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. எனக்கு அத்தை உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர சொன்னாக்குங்க. இந்தங்க சாப்பாடு, இதுல சாம்பாரும் அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியலும் இருக்குங்க, ரெண்டு வச்சு சாப்பிட்டுக்கோங்க. கோச்சுக்காதீங்க, இன்னைக்கு எந்த அசைவமும் செய்யல, நான் நாளைக்கு செஞ்சு தரேன் என்ன?
என்னம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு இப்போ மாஸ்க் போட்டு வந்திருக்க? கொரோனா எதுவும் இப்போதைக்கு இல்ல, நீ எதுக்கு ஆனா மாஸ்க் போட்டு வந்திருக்கேன்னு தெரியலையே.
என்னங்க அது வந்துங்க பொல்யூஷன்லாம் இருக்குல்லங்க, ரொம்ப காற்று புகையெல்லாம் அடிக்குது, அதனால தாங்க மாஸ்க் போட்டுட்டு வந்தேன். சரி நீங்கள் சாப்பிடுங்க, நான் போயிட்டு வரேன். அந்த அசைவத்தோட வாசனை கூட உள்ளே போடக்கூடாதுன்னு அவ ஒரு மாஸ்கை போட்டுட்டு வந்தா கடைக்கு.
என்னப்பா கபிலா, உன் பொண்டாட்டியை யாரும் பாத்திரக்கூடாதுன்னு மாஸ்க் போட்டு வர சொன்னியாக்கும். ஏன் நாங்கெல்லாம் பார்த்து உன் பொண்டாட்டியை கண்ணு வச்சிருவோமா என்ன?
அப்படிலாம் இல்லம்மா, உங்க முன்னாடி தானே நான் கேட்டேன். அவ என்ன சொல்லிட்டு போனான்னு பாத்தீங்கல்ல, அவளுக்கு எதுவும் புகை எதுவும் சேராம இருக்கும், அதனால போட்டிருப்பா.
இங்க பாரு கபிலா, உன்னோட பொண்டாட்டி ரொம்ப ஒல்லியா இருக்கிறா, அவளுக்கு நல்ல சத்தான சாப்பாடை கொடு. இந்த சுவர் ரொட்டிலாம் கொடுத்தா நல்லது, அதெல்லாம் நல்ல ரத்தம் ஊறும் பார்த்துக்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அவளுக்கு நல்ல சாப்பாட்டா சமைச்சு கொடுப்பா, அவ திருப்தியா சாப்பிடட்டும்.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்குவேம்மா. சரி சரிங்கம்மா, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் கொடுக்குறேன்.
அடுத்த நாள் காலையில அவங்க மாமியாரு அசைவ சாப்பாடு செய்ய சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாருமா, இப்ப மீன்காரம்மா இங்க வருவாங்க, நீ இதே இடத்துல நின்று எங்கேயும் போயிடாத என்ன. மீன் வந்துச்சுன்னா நல்லா 3 கிலோ வாங்கி வை, 1 கிலோ மசாலா தடவி உள்ள போட்டு வச்சிருவோம். நான் வெங்காயம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ மீனா, எனக்கு மீன்னா சுத்தமா பிடிக்காதே. அங்கே கீரை வருது, பேசாம இன்னைக்கு அதை வாங்கிடுவோம். அவங்க மாமியாரு மீன் வாங்க சொன்னா அவ கீரைய வாங்கிக்கிட்டு இருந்தா.
என்ன இந்த பொண்ணு, நான் மீன் வாங்க சொன்னா இவ போய் கீரையை வாங்கிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு ஏதோ பைத்தியம் கீத்தியம் முத்தி போச்சா என்னன்னு தெரியல. மீன் தானே வாங்க சொன்னேன், நல்லா காது பட தெளிவாக தானே சொல்லிட்டு போனேன். ஏமா உன் காது எதுவும் கேட்கல, இல்லை செவிட்டு மிஷின் எதுவும் வாங்கி மாட்டேன்மா உன் காதுக்கு? நான் என்னம்மா உன்னை சொல்லிட்டு போனேன், மீன் வாங்கி வைன்னு சொல்லிட்டு போனேனா இல்லையா? நீ அதை விட்டுட்டு போய் கீரையை வாங்கிக்கிட்டு இருக்க. உனக்கு புத்தி எதுவும் கெட்டு போயிருச்சா? நான் சொல்றதுக்கு மாறாவே எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, எல்லாம் வேணும்னே எதுவும் செய்யறியா?
அத்தை, நானும் ரொம்ப நேரம் நின்று பார்த்தேன், மீன்காரமா வரல. நான் வீட்டுக்குள்ளே போன நேரம் பார்த்து வந்துட்டு போயிட்டாங்க போலத்த. அதனால தான் எனக்கு கீரை சமைச்சிடலான்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
வர வர இந்த வீட்டில் என் பேச்சுக்கு மதிப்பே கிடையாது. எல்லாமே பொறுமையாக தான் சொல்லி பார்த்துட்டு இருக்கேன், அப்பிருந்து என் பொறுமையை சோதிக்கிறாளே இவ. ஞாயிற்றுக்கிழமை அதுமா கீரையை சமைச்சு வச்சா நல்லாவா இருக்கும்? இங்கே பாரும்மா, நீ ஒன்றும் கீரையெல்லாம் சமைக்க வேணாம். பேசாமல் இந்த முட்டையெல்லாம் வச்சு முட்டை குழம்பு வச்சிரு, புரியுதா? முட்டை குழம்பு வைக்க தெரியும் தானே? நல்லா அவிச்சு போட்டு வை. உடச்சி ஊற்றுனா எனக்கு பிடிக்காது, என் பையனுக்கும் பிடிக்காது. அதனால நல்லா அவிச்சு வை.
ஆ சரிங்கத்த. அவ முட்டையை வாங்கினதுமே வேணும்னே கீழே போட்டு உடைச்சிட்டா.
ஐயோ, முட்டையெல்லாம் உடஞ்சு போச்சே. அத்தை, கை தவறி கீழே போட்டுட்டேன், மன்னிச்சிருங்க அத்தை, தெரியாம தாத்தா போட்டேன்.
என்னாச்சு? என்ன சவுண்டு? ஐயோ, என்ன இவ்வளோ முட்டை உடஞ்சு கிடக்குது, எப்படி?
வாடா என் ஆசை மகனே, நீ கட்டிட்டு வந்த லட்சணம் அப்படிடா. காலையிலேருந்து நான் என்ன சொன்னாலும் அதுக்கு மாறாவே செய்றா. ஏன் நேத்தும் அப்படித்தான். நேற்று அசைவம் சமைச்சு வைக்க சொன்னா சாம்பாரை சமைச்சு வச்சிருந்தா. இன்னைக்கு காலையில மீனை வாங்க சொன்னா இந்த கீரையை வாங்கிட்டு வரா. சரி முட்டையாச்சும் சாப்பிடலான்னு முட்டையை வாங்கி கொடுத்தா அது பூராத்தையும் உடச்சு போட்டா. இவளை என்னன்னு கொஞ்சம் கேட்க முடியுமா?
என்னம்மா நீ எல்லாம் பார்த்து செய்யறது இல்லையா? எவ்வளோ முட்டை உடஞ்சு போச்சு பாரு. ஏன் அசைவம் சமைச்சா உனக்கு என்னம்மா? சமைச்சு சாப்பிடலாம்ல. இப்போ எப்போ பார்த்தாலும் வெஜிடேரியனா தானே சாப்பிட்றோம்.
இல்லைங்க, நான் தெரியாம போட்டேங்க, மன்னிச்சிருங்க. இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
அந்த பாட்டி அன்னைக்கு சொன்ன மாதிரி இவளுக்கு உடம்புல எதுவும் சத்து இல்லையோ, அதனாலதான் இதெல்லாம் பொருளை கூட அவளால பிடிக்க முடியலன்னு நினைக்கிறேன். சத்தான பொருளா நம்ம வாங்கி கொடுக்கணும்.
அவளோட மனைவிக்காக சத்தான பொருளை செய்யணும்னு 2 சுவரொட்டி எடுத்து அவளுக்காக வாட்டி செஞ்சுக்கிட்டு இருந்தான். என்னங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னத்தையோ போட்டு வாட்டிக்கிட்டு இருக்கீங்க.
உனக்காக தாம்மா இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பேரு ஆட்டு சுவரொட்டி. இதை நீ சாப்பிட்டேன்னா உடம்புல நல்ல ரத்தம் ஊறும், உனக்கு சத்தும் அதிகமா இருக்கும், எந்த ஒரு நோய் நொடியும் உனக்கு வராது பார்த்துக்கோ. அதனாலதான் உனக்கு ஆசாசையா காலையில வெள்ளனே போய் ஆட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி வச்சு வாங்கிட்டு வந்தேன்.
ஐயோ என்னங்க, எனக்கு இதெல்லாம் வேணாங்க, தயவு செஞ்சு இதெல்லாம் எனக்கு கொடுத்துடாதீங்க. நான் காய்கறி சாப்பிட்டே என் உடம்ப நல்லா ஏற்றிக்குவேன், இதெல்லாம் எனக்கு வேணாங்க.
காலையில போய் ஆட்டுக்காரங்கள்ட்ட சொல்லி வச்சு வாங்கிட்டு வந்ததுமா, நீ இந்த மாதிரி சொன்னா என்ன அர்த்தம் சொல்லு?
இல்லைங்க, கோச்சுக்காதீங்க. அது வந்து என்னங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காதீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, என்னை இதெல்லாம் சொல்ல வைக்காதீங்க. அவளோட கணவன் ரொம்ப கோவப்பட்டு திரும்பி உட்காந்துக்கிட்டாரு. என்னங்க கோச்சுக்காதீங்க, நான் உண்மை என்னன்னு சொல்லிடுறேன். எனக்கு அசைவம்னா சுத்தமாக பிடிக்காது. பிடிக்காதுன்னு சொல்றதை விட அதை நான் சின்ன வயசுலேருந்து ஒரு டைம் கூட சாப்பிட்டதே இல்லைங்க. அதனால அது சாப்பிட்டு எனக்கு பழக்கம் இல்லை. அது பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குன்னு அதுலேருந்து நான் சாப்பிட்றது கிடையாதுங்க. எனக்கு பிடிக்காதுன்னுலாம் இல்லை, அது சாப்பிட்டு பழக்கம் இல்லை. ஏன்னா நாங்கள் கஷ்டத்தில் இருந்தனால சின்ன வயசுலேருந்து அதை சாப்பிட்டதே இல்லைங்க.
இதுதான் விஷயமா? அப்ப நீ இதை முன்னாடியே சொல்ல வேண்டியதானே? சொல்லியிருந்தா உனக்கு ஏத்த மாதிரி நானும் இருந்திருப்பேன்லம்மா. அப்ப உனக்கு அசைவம் பிடிக்காதுன்னு இல்லை, அது உனக்கு சாப்பிடாதனாலதான் பிடிக்காம இருந்திருக்குது, சரியா? இதை நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா உனக்கு நான் சாப்பிட வச்சு பழக்கியிருப்பேன்ல. அதை விட்டுட்டு இப்படி இத்தனை நாள் இருந்திருக்கிறியே. என்கிட்ட எல்லாத்தையும் நீ மறைக்காம சொல்லு, உனக்கு எப்பவும் நான் இருப்பேன்.
அவரோட மனைவி எதனால அசைவம் சாப்பிட்றது இல்லைன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. ஆனாலும் அவருக்கு மனசு கேட்கல. எப்படியாச்சும் அவரோட மனைவிய அசைவம் சாப்பிட வைக்கணும்னு நினைச்சாரு.
இங்க பாருமா, இது பஜ்ஜி. இது சைவம் தான், உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதனாலதான் பஜ்ஜி வாங்கிட்டு வந்தேன். இதை சாப்பிட்டு பாரு.
ஐ என்னங்க, எனக்கு பஜ்ஜினா ரொம்ப பிடிக்குங்க, ரொம்ப நன்றி வாங்கிட்டு வந்ததுக்கு.
என்ன இது புதுவிதமான டேஸ்டாவில் இருக்கு, ரொம்ப அருமையா இருக்கே. என்னங்க இந்த பஜ்ஜி ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இதுல வேற ஏதோ மசாலா எல்லாம் கலந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிடவே ரொம்ப சாஃப்டா இருக்குங்க.
இன்ன வரைக்கும் நீ சாப்பிட்டது பஜ்ஜி கிடையாது, சிக்கன் பஜ்ஜி. எப்படி ருசியா இருக்குதா? நாங்களே உன்னை எப்படா சிக்கனை சாப்பிட வைக்கலான்னு யோசிச்சோம். இப்போ நீயே சாப்பிட்டுட்டு ருசி ரொம்ப அருமையா இருக்குன்னு சொல்லிட்ட. சிக்கனோட டேஸ்ட்டு இப்போ என்னன்னு புரியுதா? இனிமேல் நீ தாராளமா சிக்கனை சாப்பிடலாம், சரியா?
என்னங்க உண்மையிலே இந்த சிக்கனோட டேஸ்ட்டு ரொம்ப ருசியாக இருக்குங்க. நான் கூட இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒமட்டிகிட்டே இருக்கும். ஆனால் இன்னைக்கு சாப்பிட்றப்ப அந்த டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குது. இனிமேல் எனக்கு தினமும் இதை வாங்கி கொடுங்க. அவளுக்கு சிக்கனே பிடிக்கலனாலும் அவளோட கணவன் அவளுக்கு சிக்கனை வாங்கி சாப்பிட்டு பழக்கி விட்டாரு. அதுலேருந்து அவளுக்கு சிக்கன்னா ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.